பிஜேபி, எடப்பாடி பழனிசாமி அவர் தலைமையில் இருக்கிற அதிமுக, இந்த கூட்டணி ஒருவேளை வெற்றி பெற்றுச்சுன்னு வச்சுங்க,
ம். ம்.
இந்த பக்கம் வந்து விஜய் வந்து இது பண்றாங்க, தாக்குறாங்க, விஜயை வந்து கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்லி போட்டுச்சுன்னு வச்சுங்க. அதாவது வெங்காயம் பூண்டு நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு தெரியாது, நான் இந்துன்னா வெங்காயம் பூண்டு சாப்பிடணும்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அந்த அம்மாவை கூட்டு வந்து இங்க முதலமைச்சர் ஆக்கி இங்க இதே ஜெய் ஸ்ரீராம் சொல்லி தர்காவால இடிச்சு கிறிஸ்தவ மக்களையும் இஸ்லாம் மக்களையும் துரத்தி அடிச்சு நாடு நாசமா போற சூழ்நிலை வரலன்னா மோகன் காந்தி உங்க பேட்டிலிருந்து என் பேரை நான் மாத்தி அரசியலுக்கு விலகிறேன்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படிக்கு இவர்கள் யூடியூப் சேனலில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்ப கடைசியா வந்து விஜயோடைய விஷயங்கள் தான் வந்து பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, என்ன சொல்ல போறாரு அப்படின்றதே நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதில் நடுவுல ஆதவ் அர்ஜுனா விசிகாவை பத்தி பேசுறது இன்னும் பேசு பொருளாவே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். சோ அரசியல் சூழ்நிலை இப்படி இருக்கும்போது என்னதான் நடக்குது அப்படின்றத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நம்மிடையே இணைந்திருக்கிறார் தமிழக காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் ஜிபி மோகன் காந்தி அவர்கள். சாக்கிட்ட தெளிவா மேலும் தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா தவெக கட்சி தான் இப்ப பேசு பொருளா இருக்கு அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். தீய சக்தி திமுக அப்படின்ட்டு ஓப்பன் டாக் கொடுக்குறாரு விஜய் அவர்கள். இன்னைக்கு ஜனநாயகம் பிரச்சனை அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா காங்கிரஸ் குரல் கொடுக்குது, சினிமாவில இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு காங்கிரஸ் குரல் கொடுக்குது. இங்க பாத்தீங்கன்னா மாநிலத்துல தீய சக்தி கூட்டணி யாரோட வச்சிருக்கிறாங்களோ அவங்கள வந்து தீய சக்தின்னு சொல்றாரு. ஆனா மத்தியில பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட்டா பேசுது. சோ உள்ள இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஜோதிமணி போன்றவர்கள் தவெக பக்கம் போலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு வருதுன்ட்டு நாங்க கேள்விப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன். இது என்னதான், இது கூட்டணி வலுவான இவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கா? இது எங்கதான் போய் முடிய போகுது? அதை பத்தி சொல்லுங்க.
இல்ல, அதாவது உங்களுடைய கேள்வி வந்து என்னன்னா, ஜனநாயக படத்தினுடைய விஜய் அவர்களுடைய படம் ஜனநாயகம்னு ஒரு படம் எடுத்திருக்காரு.
ம். சரி.
அது வந்து ரிலீஸ் டேட்டை அறிவிக்கிறாங்க.
ம்.
அது சென்சார்ல வந்து அதுக்கான ரிலீஸ் டேட்டை வந்து தரமாட்டேன்றாங்க. சென்சார் போர்டுல வந்து சிக்கல் ஏற்படுது.
ஆமா.
அப்படி வருகின்ற பொழுது நீங்க நினைக்கிற மாதிரி எந்த விஜய் வந்து தீய சக்தி திமுகன்னு சொன்னாரோ அந்த திமுகவுடைய தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் கூட வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கலைத்துறையை வந்து நீங்க கழுத்துல நெரிக்கக்கூடிய அளவுல இருக்கக்கூடாது, இது ஜனநாயகத்துக்கு புறம்பான ஒரு செயல், திரைப்படத்தை வந்து ஜனநாயகம் என்ற ஒரு திரைப்படத்தை நீங்க வந்து வெளியிடாம தடுக்கிறத வந்து இன்றைக்கு வந்து நீங்க
ம். ம்.
சென்சார் போர்டு அது ஒரு தன்னாட்சி அதிகாரம் தான் அது.
ம்.
அதையும் நீங்க வந்து கையில் எடுக்கிறீங்களே, ஏற்கனவே இடி, சிபிஐ இதெல்லாம் வந்து நீங்க கையில் எடுத்து நீங்க வேலை செஞ்சு பத்தாதான்ற மாதிரி அவரும் ஒரு ட்விட்டர்ல வந்து அதை சொல்லியிருக்காரு. அப்போ அவர் சொல்றது முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, நீங்க அதை விட்டுட்டு நீங்க உங்களுடைய கேள்வி என்னன்னா, ராகுல் காந்தி சொல்றாரு, காங்கிரஸ் சொல்லுது ஜனநாயக படத்துக்கு ஆதரவா, நீங்க கூட்டணியில இருக்கீங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
ம். ம்.
ராகுல் காந்தி என்பவர் வந்து இன்றைக்கு வந்து மக்களவையினுடைய எதிர்கட்சி தலைவர்.
சரி.
மக்களவையுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அவர் வந்து கட்சி பாகுபாடு அப்படின்றத விட அது யாருடைய படம் அப்படின்றது, அவர் என்ன கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த கட்சியுடைய தலைவர் வந்து யாருக்காக வந்து ஆதரவா இருக்காரு, அவர் என்ன பேசுறாரு, இதெல்லாம் வந்து அவர் பார்க்கல. ஒரு கலைத்துறையை இன்றைக்கு ஆளுகின்ற மத்திய அரசு சுயநலத்துக்காக அதை ஒடுக்க பார்க்கிறது, நசுக்க பார்க்கிறது, இது கலைத்துறைக்கு ஒரு ஆரோக்கியமான செயலாக இருக்காது அப்படின்ற பொதுவான கருத்துல தான் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து சிபிஐ வச்சு மிரட்டுறீங்க, நீங்க வந்து தன்னாட்சி அதிகாரம் கொண்ட எல்லாத்தையும் வந்து உங்க கையில வச்சு மிரட்டுறீங்க. இன்னைக்கு ஒரு கேவலம் வந்து அந்த சென்சார் போர்டை கூட கையில வச்சிருந்து நீங்க இது போல மிரட்டுறீங்களே, இது நியாயமான்னு சொல்லி அவர் கேட்கிறாரே தவிர, நீங்க அந்த கண்ணோட்டத்துல பார்க்கணுமே தவிர, நீங்க ராகுல் காந்தி சொல்லிட்டாரு ஜனநாயக படத்துக்கு ஆதரவா பேசிட்டாரு, ஏன் ஸ்டாலின் அவர்கள் கூட ஆதரவு தான் பேசினாரு, அவர் தீய சக்தி நீங்க ஏன் சொன்னதா சொல்றீங்க, பேசினாரு.
சரி. ம்.
அதனால இது வந்து கூட்டணிக்கோ இல்ல வந்து இந்த அவங்க சொன்ன விஷயத்துக்கோ விஜய்க்காகவோ இல்ல விஜய்க்கு நம்ம ஆதரவு தெரிவிச்சா அந்த இயக்கத்தோட கூட்டணி போயிடலாம் அப்படின்ற கருத்து எல்லாம் கிடையாது.
ம்.
இது பொதுவான ஒரு கருத்து. யார் பாதிக்கப்பட்டாலும் அது எந்த துறை பாதிக்கப்பட்டாலும், குறிப்பா அது கலைத்துறை, இது மாதிரி வந்து அதுல அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படக்கூடாதுன்றது ராகுல் காந்தியுடைய கருத்து. இதை வந்து நீங்க வந்து மனசுல வச்சுட்டு ஜோதிமணி சொன்னாங்க எல்லாமே வந்து தவெக பக்கம் வந்து கூட்டணி வச்சுக்க பாக்குறாங்க அப்படின்னு நீங்க வந்து ஒரு கேள்வி எழுப்புறீங்க. அதெல்லாம் கிடையாது. காங்கிரஸ் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இயக்கத்தினுடைய ஓட் பேங்க் யாரை நம்பி இருக்கு? இந்த இயக்கத்துடைய ஓட்டு வங்கின்றது ராகுல் காந்தி, சோனியா காந்தி, அந்த நேரு குடும்பத்திற்காக இருக்கக்கூடிய ஓட்டு வங்கி. அவங்க தான் இந்த இயக்கத்துடைய கடவுள், அவங்க தான் இந்த இயக்கத்துடைய முகம், முகாந்தாரம், முகவரி எல்லாமே அவங்க தான். அவங்கள நம்பி தான் இருக்காங்க தவிர அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அந்த முடிவு தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமா வந்து ஒரு குழு அமைச்சு
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. 2 முறை பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அது எல்லாம் செய்தித்தாள், செய்தி பேப்பரு எல்லாமே வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படி இருக்கும்போது வந்து எப்படி வந்து இந்த கூட்டணியில வந்து சலசலப்பு ஏற்படும்?
அரசியல் வேற மாதிரி பாருங்க, சினிமான்னு வரும்போது எங்களை வேற மாதிரி பாருங்கன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
அப்படி இல்லாமா, ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் மக்களவை எதிர்கட்சி தலைவர் மட்டுமல்ல, அவர் மக்கள் தலைவர். யார் பாதிக்கப்பட்டாலும் அதற்கு எதிர்த்து குரல் கொடுப்பார், அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவார். அவர்களையும் அந்த அந்த எந்த பாதிப்பு ஏற்படுதோ அந்த பாதிப்பிலிருந்து மீட்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தலைவர்.
ம்.
ஆனா அந்த கருத்துக்கும் நீங்க வந்து கூட்டணிக்கும் நீங்க வந்து பாலம் போட்டு பேசக்கூடாது.
ஆக்சுவலி இவங்க என்ன அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்றது நமக்கு சரியா புரிய வரல பாருங்களேன். அதாவது ஒரு யூடியூப் சேனலை நான் பார்த்தேன், அதன் அடிப்படையில தான் இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்கறேன் பாருங்க. விசிகாவை சேர்ந்த சிபி சந்தர் அப்படின்றவர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அதுல பாத்தீங்கன்னா 2011க்கு அப்புறம் விஜய்க்கு இறங்கு முகமா தான் இருக்கு, அவருடைய படங்கள் எல்லாம் பெரிய அளவுல ஹிட் கொடுக்கல. ஏன்னா தனுஷ் போல அப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்ல வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்பவே இவரை நம்ம ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 2026 அந்த நேரத்தெல்லாம் நம்ம ஏதாவது இவரை வச்சு குதிரை சவாரி பண்ணலாம் அப்படின்ற பிளான்ல RSS ஆட்களே தான் வந்து இவருடைய படங்களை இயக்குவதற்கு இவங்க ஃபண்ட் கொடுத்ததாகவும் ஒரு தகவல் கொண்டு வராரு. இப்ப பாத்தீங்கன்னா இவருடைய படத்தை ஜனநாயகனை பேன் பண்ணி வச்சிருக்கிறதும் இவங்களுடைய கைப்பாவையா இருக்கிறவங்க தான். அதுதான் இவங்க என்ன அரசியல் பண்ண வராங்கன்றது நமக்கு புரிய வரலையே. RSS இந்த தப்பையும் பண்றாங்க, RSS இதையும் பண்றாங்க, RSS Vijay மேல குத்தம் சொல்றாங்க, RSS கூட தான் இவர் கூட்டணியில் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு பிம்பம் வந்துட்டு இருக்கு.
இந்த விஷயத்த வந்து நீங்க எப்படி எடுத்துக்கிறேன்னா, எங்க பிஜேபியே வந்து ஃபைனான்ஸ் பண்ணி படம் எடுத்து பிஜேபியே வந்து தடை பண்ணுமா? இது வந்து நடக்கிற விஷயமா? நீங்க வந்து எப்படி வந்து அந்த சென்சார் போர்டு வந்து உங்களுக்கு வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்ல முடியும்? சென்சார் போர்டு வந்து அவங்க என்ன செய்யணுமோ அதை முறைப்படி தான் செய்யறாங்களே தவிர RSS வந்து அதெல்லாம் பண்ணலை, பிஜேபி பண்ணலை அப்படின்றது உங்களுடைய கேள்வியா இருக்குதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இது கூடவே இன்னொன்னு ஒன்னையும் கொண்டு வரேன். சோ இப்படி எல்லாம் பண்ணி ஒரு ஹைப் ஏத்துறாங்களா ஜனநாயகன் படத்துக்கு வேணும்ட்டு இவங்க இப்படி எல்லாம் பண்ணி ஒரு ஹைப் ஏத்தி.
இல்ல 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 படத்துக்காக இல்ல, ஒரு மக்கள் கிட்ட வந்து ஒரு ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கணும்.
சரி,
இப்போ எப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கணும்? நம்ம மக்கள் என்னன்னா, பசுமாடு வந்து ரெண்டு கண்ணுக்குட்டியை வந்து ஒன்னா வந்து ஈண்டெடுத்துச்சு அப்படின்னு வந்து நியூஸ் வந்துச்சு வச்சுங்களேன், அதை பத்தி பேசினே இருப்பான்.
என்றது ஓகே.
நீங்க உடனே அதை பத்தி பேசினே இருக்கும்போது அதுக்கப்புறம் ஒரே பிரசவத்துல 3 கண்ணுக்குட்டியோ இல்ல 3 குரங்கோ வந்து பிறந்ததுன்னு சொல்லி அடுத்து ஒரு நியூஸ் வந்தா இதை மறந்துட்டு அதை பேசுவான்.
கண்டிப்பா.
அப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைன்னா 41 பேர் வந்து இறந்துட்டாங்க.
ம்
அது யாரால இறந்தாங்க, ஏன் இறந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட பதிஞ்சிருக்கு.
ம்
அப்படி நீங்க சொல்ற கூற்று பிரகாரம் RSS வந்து 2011ல இருந்து ஒருத்தரை வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்கி அவங்களுடைய ஓட் பேங்கை வந்து தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு பயணம் பண்ற அந்த RSSக்கு இந்த 500 கோடி ரூபாய் படத்தை பிளான் பண்றதுனால ஒரு நோ லாஸ். அது விஜய்க்கும் லாஸ் கிடையாது, RSS loss கிடையாது. பட் அந்த 500 கோடி ரூபாய் படத்தை வந்து பிளான் பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை போடும்போது நீங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த 41 பேர் இறந்தாங்களே, ஏன் இறந்தாங்க, எதுக்கு இறந்தாங்க நீங்க மறந்துட்டீங்க.
ம்
இப்ப நீங்களே கேள்வி வந்து 41 பேர் இறந்ததை பத்தி நீங்க கேட்கல, 41 உயிர் போச்சு, அது என்ன நிலைமை, அதை விசாரிக்கிறாங்களே, சிபிஐ என்ன சொல்றது, அந்த கொஸ்டின் எல்லாம் போச்சு. இப்ப உங்களுடைய கொஸ்டினே வந்து அந்த 500 கோடி ரூபாய் செலவுல ஜனநாயகத்துடைய நிலைமை என்ன, இதான் உங்களுடைய கொஸ்டின், இதான் டாக்கு, இதான் ஸ்பீச், இதான் வந்து எல்லா மக்களும் வந்து இது பார்க்கலாம். இதுதான் அதாவது மக்களை திசை திருப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு செயல், அவ்வளவுதான் தவிர.
உன்னை அடிக்க உடனே ம்.
ஆமா, உடனே செய்யணும், அவ்வளவுதான். இப்போ வந்து உங்களுக்கு வந்து விஜய் மேல இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்து மறைக்கப்பட்டு விஜய் உடைய 500 கோடி ரூபாய் செலவு பண்ண ஒரு ஜனநாயக படத்தை வெளியே விடாம தடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வருது. இப்போ அந்த விஷயம் வந்து யார் மேல வருது? நீங்க சொல்ற மாதிரி அது பிஜேபி மேலேயே அது பழியா இருந்தாலும் கூட, ஆனா ஆட்டோமேட்டிக்கா விஜய் நாளைக்கு வந்து தேர்தலை சந்திக்கும் போது ஓட் பேங்க் வந்து டெவலப் ஆகுது. அந்த ஓட் பேங்க் வந்து யாருக்கு சாதகமா ஆகுது? திமுகக்கு எதிர்ப்பான ஓட் பேங்க், திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிர்ப்பான ஓட் பேங்க் ஒருத்தர்கிட்ட வரும்போது அது ஆட்டோமேட்டிக்கா வந்து அது ஓட் பேங்க் வந்து பிஜேபிக்கு சாதகமா போயிடுது. பட் இதுதான் உள்நோக்கத்தோட செயல்படுறாங்களே தவிர நீங்க நினைக்கிற மாதிரி எந்த விதமான வந்து ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத உள்நோக்கம் இல்லாம RSSஓ பிஜேபியோ செயல்படல.
ம்.
அவங்களுடைய அசைன்மெண்ட் என்னவோ அந்த அசைன்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் செயல்படுறாங்க.
ம்.
அதை மக்களுடைய புரிதல் வந்து குறைவா இருக்கு.
ம்.
இப்போ நீங்க கேட்கிற மாதிரி தான் சொல்றீங்க, RSSஏ வந்து ஃபைனான்ஸ் பண்ணிட்டு, RSSஏ பிஜேபி விஜய் வந்து டெவலப் பண்ணிட்டு, RSSஏ பணம் கொடுத்து படம் எடுத்துட்டு, RSSஏ எப்படிப்பா தடுக்கும் ஜனநாயக படத்தைன்னா?
ம்.
ஏன் தடுக்கன்னா இதுதான் விஷயம். மக்களை திசை திருப்பதற்காகவும் அதை வந்து பிஜேபி மேல வந்து எந்த தவறு வந்தாலும் கூட ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு பரிதாப நிலையோ இல்ல வந்து பிஜேபி இது மாதிரி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுது விஜய் மேல. அந்த இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஓட் பேங்க் எங்கடா போகுதுன்னு சொன்னா கொள்ளைப்பூர்வமா திரும்ப பிஜேபிக்கு தான் வரப்போகுது.
ம்.
ஏன்னா பிஜேபிக்கு டைரக்டா இங்க ஓட் பேங்க் கிடையாது. நீ வந்து பிஜேபிக்கு வந்து எத்தனை பழி வந்தாலும் பிஜேபி புகழ்ந்து பேசினாலும் எவனோ ஓட்டு போட போறது கிடையாது. பிஜேபிக்கு ஓட்டு புகழ்ந்ததும் கிடையாது. குற்றமே இருக்கட்டும் பிஜேபி மேல, தவறே இருக்கட்டும், என்னைக்குமே அவங்களுக்கு ஓட் பேங்க் இல்லாத ஒரு விஷயத்துல தவறு, அது ஒரு பெரிய விஷயமே இல்லைல்ல. அப்ப அது அப்படியே இருக்கட்டும். ஆனா விஜய்க்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகும். விஜய்க்கு ஆட்டோமேட்டிக்கா ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகும்போது அது வந்து கொள்ளைப்புறமா மீண்டும் வந்து அந்த RSS என்ற ஒரு கூட்டத்துக்கும் அந்த பிஜேபிக்கும் அது வந்து பயனுள்ளதா இருக்கும். இந்த அசைன்மெண்ட் வந்து அவங்களுடைய இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ மயிலாப்பூர் இங்கிருந்து போனோம்.
ம்.
மயிலாப்பூருக்கு வந்து எப்படி பீச் வழியா போறோமா, இல்ல வந்து சுத்திட்டு வந்து சேத்துப்பட்டு வழியா போறோமா, இது 15-20 நாள் வழி இருக்கு. ஆனா இதுல வந்து ட்ரெயின்ல போறோமா, பஸ்ல போறோமா, சைக்கிள்ல போறோமா, கார்ல போறோமா, எதுல போனாலும் மயிலாப்பூர் போய் சேரணும்.
ம்.
That's all. நான் என்ன கேட்கறேன்னா, இயக்கத்தை ஆரம்பிக்கிறதோ மக்கள் சேவை செய்து வர்றதோ பெரிய விஷயம் இல்லைங்க. அதாவது அடி மனசுல இயற்கையாவே தன்னுடைய மனசுல ஆழமா வந்து இந்த மக்கள் மேல ஒரு ஃபெய்த் இருக்கணும், இந்த நாட்டு பற்று இருக்கணும்.
ம்.
இன்னைக்கு காமராஜை பத்தி நம்ம பேசுறோம். இன்னைக்கு வந்து ஏன் காமராஜை பத்தி பேசுறோம், ஏன் பெருந்தலைவர் சொல்றான்னா, 9 ஆண்டு காலம் சிறைச்சாலையில 10 ஆண்டு காலம் சிறைச்சாலையில இருந்த ஒரு காமராஜ் தனிமை சிறைச்சாலை இருந்து அதுக்கப்புறம் இந்த நாட்டுக்கு வந்த பிறகு அவர் கட்டிய அணைக்கட்டுகள், அவர் வந்து உருவாக்கிய தொழிற்சாலைகள், இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது இந்த தேசத்து மேலேயே இந்த மக்களை எப்படிடா டெவலப் பண்ண முடியும்? சாப்பாடு போட்டா படிப்பானா, சாப்பாடு போடு, சாப்பாடு போடுறதுக்கு காசெல்லாம் நான் பிச்சை எடுப்பேன், இப்படியெல்லாம் சொல்லி படிப்படியா படிப்படியா உள்கட்டமைப்பு உருவாக்கி அதுக்கப்புறம் மக்கள் அவரை தோக்கடிக்கிறாங்க. வெற்றி தோல்வி வந்து சகஜம், அது மக்களுடைய இது வேற.
அது வேற.
அதுக்கு வந்து திராவிட இயக்கங்கள் வந்து அன்னைக்கு வந்து சில பொய்கள் சொன்னாங்க. இதெல்லாம் வந்து வரலாறு, அதை விட்டுருங்க. ஆனா அந்த மக்கள் மீது அவர் வைத்திருந்த அந்த பற்று, இந்த நாட்டின் மீது இருக்கிற பற்று, அதனுடைய காரணமா தான் இன்னைக்கும் நம்ம அவரை நினைக்கிறோம்.
காமராஜர்.
அப்போ அந்த மாதிரி தலைவர்கள் உருவாக்கப்பட்ட இந்த தமிழகத்துல ஒரு செல்பிஷா இருக்கக்கூடிய உன்னால எப்படி வந்து ஒரு இயக்கத்தை வச்சு மக்களை ஏமாத்தி ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும்னு என்ன கனவோட இருக்கீங்க நீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல, எப்படி நடக்கும்னு தெரியல.
அது சரி. நீங்க கண்டிப்பா அறிஞர் அண்ணாவே சொன்னாராம், காமராஜரை போல இன்னொரு காமராஜர் நம்ம பார்க்க 1000 ஆண்டுகள் ஆனாலும் ஆகலாம் அப்படின்ட்டு அந்த நாட்கள்ல ஒரு சொற்பொழிவுல சொல்லியிருக்கிறாரு.
அதாவது உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்க, காமராஜ் அவர்கள் தோற்றுவிடக் கூடாது என்பதற்காக அண்ணா அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு பச்சையப்பாஸ் காலேஜ் படிச்ச சீனிவாசன் சொல்ற ஒரு மாணவனை வந்து காமராஜ் எதிர்த்து நிக்க வைக்கிறார்.
ம்.
ஏன்னா அவர் தோற்றுக்கூடாதுன்றதுனால. ஒரு பாருங்க, அது திராவிட கட்சி, இந்த பக்கம் காங்கிரஸ், இந்த கட்சியில பாகுபாடும் ஒரு பெருந்தலைவன் தோல்வி அடையக்கூடாது.
ம்.
ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த சீனிவாசன் என்ற பச்சையப்பாஸ் காலேஜ் மாணவனை வெற்றி பெற காமராஜ் தோத்துறாரு.
ம்.
காமராஜர் நல்லது செஞ்ச காமராஜர் தோக்கடிச்ச தமிழகம் தான், மக்கள் தான், இது இல்லைன்னு சொல்ல வரல, அது வரலாறு.
ம்.
அவங்க என்ன நோக்கத்தோட நிக்க வச்சாங்களோ அது நடக்காம போச்சு, பரவாயில்ல. ஆனால் அந்த தோல்வியை ஏற்றுக்கொண்டாலும் கூட காமராஜர் காமராஜர் தானே.
ம்.
அந்த ஒரு தோல்வி வந்து அவரை வந்து அந்த அந்த பெருந்தன்மையோ இல்ல அவருடைய சாதனைகளோ வந்து சாய்ச்சிட முடியுமா?
பேரை கெடுத்துருச்சா? இல்லையே. இல்ல.
மக்கள் மனதை அகற்றிட முடியுமா? ஏன்னா அந்த ஃபெய்த், இந்த மக்கள், இந்த தேசம், இந்த நாடு, இந்த மக்கள், இந்த டெவலப்மெண்ட், ஏழை எளிய மக்களை எப்படி உயர்த்தணும், என்ன பண்ணணும், இந்த சிந்தனையில் உள்ள தலைவர்கள் வாழ்ந்துதான். அது அண்ணா, பேரறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், பெருந்தலைவர் காமராஜர் இருக்கட்டும், யாரா இருந்தாலும். இப்போ உங்க திராவிட இயக்கங்கள் வந்து என்ன சொல்றாங்க, கொள்ளடிக்கிறாங்க, வந்து அவங்க தீய சக்தின்னு இவங்க சொல்றாங்க.
ம்.
நான் என்ன கேட்கறேன்னா, சரி ஓகே, அதாவது பாலமே கட்டாத வெறும் பாலம் சொல்லிட்டு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு அந்த பணத்தை எடுத்துன்னு போற அவங்கெல்லாம் இந்த நாட்டை ஆண்டாங்க.
ம்.
பாலம் போட்டு அந்த பாலத்தை கட்டி அதுல ஏதோ ஒரு சில விஷயங்கள் ஊழல் நடந்து போச்சு, ஒரு சில கமிஷன் நடந்து போச்சுன்னா நீங்க கூவுறீங்க. அந்த பாலம் இருக்குடா, பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னா, அந்த பாலத்துல மக்கள் போறாங்கன்னா பாலம் இருக்கு. நீங்க பாலம் பேப்பர்ல இதெல்லாம் கொள்ளடிச்சது ஆட்சியெல்லாம் பார்த்துச்சு தமிழகம், அதை விட என்ன கேவலம்?
ம். ம்.
என்ன சொல்றீங்க? சரி, நான் என்ன கேட்கிறேன், இவர் வந்து சொல்றாரு நான் வந்து வந்தேன்னா ஊழலே இல்லாம பட்டுன்றாரு. ஏங்க, இந்த இன்னும் ஆட்சிக்கு வரல, இன்னும் அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு தெரியல, அந்த கட்சியுடைய நிலைமை என்ன தெரியல. இப்போ வந்து கலங்கரை விளக்கத்தை வந்து கலங்கரை விளக்கன்றது ஒரு கப்பல் வந்து சரியா பயணிக்கணும்னா அந்த விளக்குடைய வெளிச்சத்தெல்லாம் பயணிக்கும், அதான் கலங்கரை விளக்கம்.
ம்.
ஆனா இப்போ இருக்கிற விஜய் என்ற போட்டு அதுக்கு வந்து வடக்கு எது தெற்கு எதுன்னு தெரியல, ஒண்ணுமே தெரியல, தத்தளிக்குது, நிக்கலாமா வேணாமா, படுத்துக்குமா முழுகிடுமா தெரியல. ஆனா அப்படி இருக்கிற நீங்க வந்து நான் ஊழல ஒழிப்பேன்னா அந்த போட்டுல இன்னைக்கு பயணம் போகணும்னு சொன்னா, கட்சி பதவி வேணும்னு சொன்னா லட்சக்கணக்கில் பணம் வாங்கி நீங்க பணம் கொடுத்தா நான் சொல்லல, அந்த கட்சி தொண்டன் சொல்றான், ஒரு டிவிலையும் பேப்பர்ல சொல்றான், நான் சொல்லல. 5 லட்சம் வாங்கிட்டு மாவட்ட தலைவர் கொடுக்குறாங்க, 3 லட்சம் கேட்டாங்க.
ம்.
ஒரு லேடி வந்து பதவி வந்து செலவு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி அந்த அம்மா இதெல்லாம் வந்து நான் நியூஸ் இது ஒண்ணுமே நடக்கல.
ஆமா.
இன்னும் அந்த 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 போட்டு கரை சேருமா அது என்னன்றது தெரியல. இப்படி இருக்கும்போது உங்களையே நீங்க இப்பவே வந்து பணம் வாங்கிட்டு தான் பதவி கொடுக்குற மாதிரி உங்க சூழ்நிலை இருக்கு, உங்க கட்சி நடத்துறீங்கன்னு சொன்னா நீங்க இதுல வேற விஜய ஒரு விஷயம் சொன்னா தெரியுமா, ஒரு இடத்துல பேசும்போது விஜய் பதிவு பண்ணியிருக்காரு, நீங்க 10 ரூபாய் டிக்கெட்டை வந்து பிளாக்ல 1000 ரூபாய்க்கு வித்து நான் வந்து படம் நடிக்கிறவன், நான் 1000 ரூபாய் டிக்கெட்டு விற்கிற அளவுக்கு எனக்கு திறமை இருக்குது, என்னை வந்து உங்களால பண்ண முடியுமான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு ஒரு இடத்துல, அதை பதிவு பண்ணியிருக்காரு.
ம். ஆமா.
100 ரூபாய் டிக்கெட்டை வந்து நீ 1000 ரூபாய்க்கு வந்து மக்கள் கிட்ட விற்கிறது வந்து அது ஒரு பெரிய சாதனையா?
அததான் கேட்க வரேன் நான்.
அது ஊழல் இல்லையா?
அததான் நானும் கேட்க, ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு.
அப்படின்னு அப்ப அந்த ஊழலை நீங்க பண்றீங்க. நாளைக்கு ஆட்சி அதிகாரம் வந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ண மாட்டீங்க? யோசனை பண்ணி பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
பாலம்னு எழுதி வைக்காமே பாலத்தை வந்து கட்டுன்னு சொல்லிட்டீங்க, எழுது கூட மாட்டீங்க பேப்பர்ல, நீங்க ஃபைலே இருக்காது, ஆனா பாலம் கட்டின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கணத்தை காணும்னு சொல்லிட்டு வடிவேல் சொன்ன கதை.
அம்பேத்கர், பெரியார் இவங்களுடைய புகைப்படங்கள்லாம் வச்சுக்கிட்டு பாஜகவுக்கு துணை போற அளவுக்கு தவெக இருக்கு.
இல்லைங்க, அதாவது நீங்க பாத்தீங்கன்னா மக்களை வந்து திசை திருப்பத்துவதுக்கு ஏமாத்துறதுக்கு அம்பேத்கர் அவர்களையும் பெரியார் அவர்களையும் இவங்களெல்லாம் வந்து வச்சுப்பாங்க. இப்போ பெரியாரை வந்து முழுக்க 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 பெரியார் மாதிரி ஒரு தலைவரே இல்லை, அவரெல்லாம் பெண்கள் சுதந்திரம் இல்லை, படிப்பு இல்லை, அது இல்லைன்னு சொல்லி என்னை விட உங்களை விட பேசுறவர் நம்ம சீமான்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு, பெரியார் மாதிரி ஒரு கேவலமானம் கிடையாது, அவன் சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணினா அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான்னு இன்னைக்கு பேசின்னு இருக்காரு. ஏன்டா நீ அன்னைக்கு பேசுனா எனக்கு தெரியாம பேசிட்டேன், இப்பதான் வந்து நான் திருந்திட்டேன் அப்படின்னா அப்ப பிஜேபி வந்து ஒரு கங்கை தண்ணி எடுத்துட்டு வந்து தெளிச்சிட்டாங்க பொழுது அவர்கிட்ட ஒரு பணத்தை புட்டி கொடுத்துறாங்க. வந்தா ஓ பிடிச்சிக்கோன்னு பிடிச்சிட்டாங்க, பணத்தை வாங்கிட்டாரு.
ம். வாய மூடிட்டாரா?
வாங்கிட்டோடனே இப்ப பெரியார் வந்து இப்ப மாறிட்டாரு.
ம்.
சரி, அவங்களுக்கு இப்போ அது மாதிரிதான். இப்போ என்ன விஷயம்னா அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி வியாபாரிகள் சொல்ற மாதிரி இப்போ விஜய்க்கு வந்து இந்த பெரியாருடைய முகமும் காமராஜருடைய முகமும் இதெல்லாம் தேவைப்படுது, அந்த இயக்கத்துல வச்சுப்பாங்க. அதனால வச்சோன்னா ஐயோ விஜய் வந்து பெரியாரை வச்சிருக்காரு, காமராஜர் வச்சிருக்காரு, அண்ணா வச்சிருக்காரு, ஐயோ எவ்வளவு நான் பெரியவங்களாம் நல்லா வச்சிருக்காரு, நல்லது பண்ணுவாரு அப்படி மக்கள் ஏமாந்துடக்கூடாதா அப்படின்னு ஏமாத்துறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு அவங்களுடைய புகைப்படங்களை பயன்படுத்திக்கிறாங்க.
அரசியல் அறியாமை விஜய்க்கு இருக்குல்ல.
அவங்களுடைய நான் என்ன கேட்கறேன், நான் பெரியார் முகத்தை வச்சிருக்கீங்க, படத்தை வச்சிருக்கீங்க, பெரியார் கொள்கைன்னு சொல்றீங்க, பெரியாரை பத்தி ஒருத்தன் வந்து கீழ்த்தரமா திட்டினு ஒரு வார்த்தை அந்த சீமானை கூப்பிட்டு நீ பெரியாரை பத்தி இந்த மாதிரியா பேசலாமா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரா விஜய்?
ம்.
சொல்லுங்க பாப்போம். அப்ப எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க?
அதான் அரசியல் அறியாமைன்னு சொல்றோமே நம்ம தான்.
அதாவது பாலிடிக்ஸ்ன்றது வந்து வேறங்க, அரசியல்ன்றது வேற. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து இன்னைக்கு வந்து பணம் தான் பாலிடிக்ஸ் அப்படின்ற மாதிரி மாறுச்சு அப்படின்னு நீங்க சொன்னாலும் கூட ஃபர்ஸ்ட் வந்து பேசிக் வந்து பப்ளிக் சர்வீஸ்ன்றது வேணும். மக்களை வந்து நாம் மேம்படுத்தணும். இப்போ அரசாங்கன்றது என்ன மேடம்? அரசாங்கம் என்பது இப்போ ஸ்டாலின் அவர்களோ இல்ல ராகுல் காந்தி அவர்களோ இல்ல வந்து ஜெயலலிதா அவர்கள் மறைந்த முதலமைச்சரோ இல்ல வந்து எம்ஜி ராமச்சந்திரன் எந்த யாரா இருந்தாலும் சரி, அது பிரதமரா இருந்தாலும் சரி, இங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் யாரும் வந்து தன்னுடைய பணத்தை வண்டி வண்டியா எடுத்து வச்சுட்டு ஜனங்களுக்கு கொடுக்கறது கிடையாது.
ம். ம்.
அரசாங்கம் என்பது ஒரு அரசு வந்து இந்த இந்திய அரசியல் அமைப்புப்படி வழி நடத்தும் பொழுது எங்கெங்கெல்லாம் தொழில் வளம் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் தொழிற்சாலையிலிருந்து வருதோ, மக்களுடைய வரி பணம்லாம் வருதோ, இதையெல்லாம் வச்சு அதை டெவலப்மெண்ட்டுக்காகவும் ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்றதுக்காகவும் அவங்களுடைய பசி பட்டியெல்லாம் போறதுக்காகவும் பஞ்சத்துக்காகவும் மழை தண்ணி வந்தா இந்த தான் இப்படிதான் நிதி ஒதுக்குறாங்க. இதுதான் வந்து அரசாங்கம். அப்போ அரசாங்கம் வந்து ஒரு மீடியேட்டர்.
ம்.
அரசாங்கம் என்பது ஒரு மீடியேட்டர். அதாவது பணக்காரங்கிட்ட இருந்து வாங்கி ஏழை கிட்ட கொடுக்கறது வேலை தான் உங்களுடைய வேலை. இதுதான் அரசாங்கம்.
ம்.
புரியுதுங்களா?
சரி.
விஜய் சொல்றது எப்படின்னா, பணக்காரங்கிட்ட இருந்து வாங்கி நானே வச்சு பண்றதா அவர் சொல்றது விஷயம்.
ஓ.
ஏழை கிட்ட கொடுக்குறது வேணாம், நாங்க வச்சுக்கிறோம்னு சொல்ல வர்றாரு. அதானே அவர் சொல்ற விஷயம். நீ உங்களால வந்து பேசிக்கா ஒரு இயக்கத்தை நடத்தும் போதே உங்களால பணம் இல்லாம உழைக்கிற ஒரு தொண்டனை உங்களால அடையாளம் காட்ட முடியல. நீங்க 5 லட்சம் 10 லட்சம் கொடுக்கணும்னு சொல்லி பணம் வாங்கி கொடுக்கறதா வந்து நான் சொல்லல, உங்களுடைய தொண்டனே வந்து புகார் பண்றான். அதுவே யூடியூப்ல வருது, பேப்பர்ல வருது, டிவில வருது, செய்தியா வருது. இதுதான் உங்க நிலைமை.
ஸோ பேசிக்கா பாஜக விஜயை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது.
அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து ஏங்க ஒரு விஷயம் கேட்டேன்ல, நாளைக்கு வந்து மோகன் காந்தி தேவை அப்படின்னு சொன்னா அவங்க வந்து என்னன்னா குதிரை மேல ஓடுற குதிரை என் குதிரை சொல்லி பணம் கட்டுவாங்க. இன்னைக்கு விஜய் குதிரை நல்லா ஓடுது, அது மேல எல்லாம் ஓகே, அது மேல அந்த ரேஸ்ல பணம் கட்டுன்னு பணம் கட்டுறாங்க. நாளைக்கு மோகன் காந்தி நல்லா ஓடினா என் மேல கூட பணம் கட்டுவோம் பாஜக. அதுக்கு நான் மயங்காம இருக்கணும், அவ்வளவுதான். இது சாதாரண விஷயம் கிடையாது. மோகன் காந்தியால வந்து ஒரு ஓட் பேங்கை கிரியேட் பண்ண முடியும்னு சொன்னா இப்போ பண்ணுவாங்க, அவ்வளவுதான்.
பாஜகவின் அசைன்மெண்ட்டை ஜஸ்ட் அவர் படிக்கிறார், அவ்வளவுதான். மத்தபடி அரசியல்ல அவருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. சினிமா நடிக்கதான் அவருக்கு விருப்பம் இப்படின்ற ஒரு தகவலும் கூட கேட்கிறோம்.
நான் சமீபமா வந்து ஒரு காணொலி ஒண்ணு பார்த்தேன். விஜய் வந்து ஒரு வாகனத்தை காரை ஓட்டிட்டு வர்றாரு. அவர் வந்து திமுக துண்டு போட்டு ஒரு தம்பி வந்து வாகனத்தை ஓட்டு வர்றாரு. அவர் இந்த காரை வந்து உரசிறாரு.
ம்.
உரசிட்டு உடனே என்ன பண்றாருன்னா, விஜய் இறங்கி, ஏன்பா என் காரை ஏன் உரசின, நீ எதுக்காக வேகமா தான் அவர் என்ன கேட்கிறாரு.
ம்.
அவர் சொன்னாரு, ஏங்க தெரியாம உரசிட்டேன், என்ன அதுக்கான ஏதோ நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி பேசினார்.
ம்.
ரொம்ப சின்ன ஒரு கிராட்ச் தான் உரசு தான் பேசினு இருக்காங்க.
ம்.
பேசினு இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து யாருன்னா நம்ம அமித்ஷா மாதிரி ஒருத்தர் என்ன பண்றாரு, வந்து கார் இடிக்கிறாரு. இடிச்சிட்டு ஏன்பா ரோட்ல நிக்க வைக்கிற கார் என்ன?
ஓகே.
உடனே ஜி நான் வந்து ரோட்ல நிக்க வைக்கல ஜி, நான் ஓரமா நிக்க வச்சுன்னு அவர்கிட்ட இவர் சமாதானம் பேசுறாரு. இப்படி பேசுவோம் ஒருத்தனா இடிச்சு இடிச்சு விஜய் கார் வந்து தூள் தூளா ஆயிடுது. அதுக்கப்புறமா விஜய் என்ன சொல்றாருன்னா, அந்த இடிச்சான் பாரு ஓரமா, அவனை கூப்பிட்டு நீ ஏன்டா என் காரை வந்து ஒராசனு கேட்டுங்கிற, அடா பாவிடே உன் காரே இல்லாம போச்சு, நீ வந்து ஒராசனை பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரு காணொலி பார்த்து ஒரு காமெடியா பார்த்தேன்.
சரி.
அது மாதிரிதான் உனக்கு வந்து திமுக ஏதோ ஒரு விதத்துல வந்து உனக்கு பிடிக்கலன்றதுனாலயோ ஏதோ விஷயம் தீய சக்தின்னு சொல்லிட்டு அதை பத்தி பேசினு இருக்கே. ஆனா உன்னை மொத்தமா குத்தகை எடுத்து பாக்கெட்ல வச்சுன்னு உன்னை வந்து அதாவது இந்த எப்படி சொல்லுவாங்க, உன்னை கிளி கிளி பூச்சி மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபி. அது தெரியாம இருக்கு இந்த விஜய் கேட்டதான் என்னுடைய மிகப்பெரிய வருத்தம்.
ஆனா இன்னைக்கு வந்து நாங்க தனித்து நிற்போம், தனித்து நிற்போம்னு ஒரு மாய பிம்பத்தை
அதுதாங்க மேடம், ஒரு விஷயம் கேட்டுங்க. அதாவது அவங்களுடைய அசைன்மெண்ட் என்னன்னா, பிஜே அதாவது திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை இந்த ஓட் பேங்கை வந்து இவர் விஜய் வந்து அந்த ஓட் பேங்கை வந்து குறைப்பாரு, இவர் வந்து அந்த ஓட் பேங்க்ல இருந்து இவர் வந்து ஒரு சதவீதத்தை வந்து எடுத்துருவாருன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்காக இவர் பயன்படுத்துறாங்க.
ம், ம்.
புரியுதா உங்களுக்கு? நான் இன்னும் ஒரு மேல நீங்க பல கேள்வி கேட்டீங்க, நான் இன்னும் ஒரு கருத்தை மக்களுக்கு பதிவு பண்ணுவேன். இப்ப பிஜேபி, எடப்பாடி பழனிசாமி அவர் தலைமையில் இருக்கிற அதிமுக, இந்த கூட்டணி ஒருவேளை வெற்றி பெற்றுச்சுன்னு வச்சுங்க, ஜனங்க வந்து ஒரு மயக்கத்துல ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்துல மேல இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தியாலேயோ ஏதோ ஒண்ணு சொல்லி என்ன பிஜே இந்த பக்கம் வந்து விஜய் வந்து இது பண்றாங்க, தாக்குறாங்க, விஜய் வந்து கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு ஏதோ ஒண்ணு சொல்லி போட்டுச்சுன்னு வச்சுங்க.
ம். ம்.
ஒரு வேலை நடக்கக்கூடாது, இல்ல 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 நடந்துச்சுன்னு வச்சுங்க, 3 மாசம்
ம்.
எடப்பாடி 3வது மாசம் திகார் ஜெயிலுக்கு போயிடுவாரு. அதாவது வெங்காயம் பூண்டு நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு தெரியாது, நான் இந்துன்னா வெங்காயம் பூண்டு சாப்பிடணும்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டு ஒரு லேடி உக்காந்துருக்காங்கல்ல, அந்த அம்மா வந்து இது வரைக்கும் கவுன்சிலராக கூட நின்று ஜெயிச்சது இல்லை.
ம்.
இன்னைக்கும் வந்து அவங்க வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர், ஆனா மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்காத ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர். சிதம்பரம் அப்படி கிடையாது. நாங்க சொல்லலாம், எங்களால சிதம்பரத்தை ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆனா அவர் வந்து மக்களவையில வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் ஆகணும். அந்த அம்மாவை கூட்டு வந்து இங்க முதலமைச்சர் ஆக்கி இங்க இதே ஜெய் ஸ்ரீராம் சொல்லி தர்காவால இடிச்சு கிறிஸ்தவ மக்களையும் இஸ்லாம் மக்களையும் துரத்தி அடிச்சு ஒரு கலவரத்தை உருவாக்கி இந்த நாடு நாசமா போற சூழ்நிலை வரலன்னா மோகன் காந்தி உங்க பேட்டிலிருந்து என் பேரை நான் மாத்தி அரசியலுக்கு விளைகிறேன். ஒருவேளை பிஜேபி கூட்டணி அதிமுக வந்து வெற்றி பெருமையானால் அதிமுக ஆட்சி ஆள முடியாது, எடப்பாடி மூலியமா கிடையாது. நீங்க அப்படி ஒரு நிலைமை வந்தவொடனே எடப்பாடியே கிடையாது சிஎம்மா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த 3 மாசம் கூட.
ம், ம்.
அதுக்கு அவங்களே ஒருத்தரை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிறாங்க, கோயம்புத்தூர்ல இருக்க ஒருத்தர், அவங்களே ஒருத்தர் இருக்காரு.
ம்.
அவரை வச்சுட்டு அவரை ஒரு 3 மாசம் வச்சுட்டு எடப்பாடி கிட்ட போய் திகார்ல போயிட்டு அவர் ஃபைல அக்கில் இருக்கிற ஃபைலை தட்டி இந்த கொடநாட்டு வழக்குல இருக்கிறதாப்பா ஏதோ நீ நிறைய கொலை பண்ணிட்டு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சின்னம்மா என்ன பண்ணாங்க, அம்மா நாங்க சின்னம்மானாங்க.
சரி.
சின்னம்மா இல்லடா நீ அனுப்புடா ஜெயிலுக்கு, நான் ஆயாவாக்கி கட்டுறேன்னு சொல்லி கூட்டு போய் அந்த அம்மா ஆயாவாக்கிட்டாங்கல்ல. இதே பிஜேபி தானே பண்ணுச்சு.
ஆமா,
அதே நிலைமை தான் எடப்பாடிக்கு. அதுக்கப்புறம் பிஜேபி வந்து நேரடியா ஆட்சி, அந்த மீதி இருக்கக்கூடிய இந்த ஆட்சி காலம் வந்து தமிழகம் வந்து நரக வேதனை மக்கள் படுவாங்க. ஆகையால யார் எது சொன்னாலும் இந்த மக்கள் தயவு கூர்ந்து இந்த மதவாத சக்தி உள்ள நுழையுது, வடநாடு போல இந்த நாடு ஆகக்கூடாது, அமைதி குலைக்கக்கூடாது, மதசார்பற்ற நாடாக பொருளாதாரத்திலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்வாதாரத்திலையும் உயர்ந்த நாடாக, தெளிவான நாடாக, ஒரு எப்படி ஒரு சகோதரத்துவம் நாடாக மக்கள் இருக்க வேண்டும் சொன்னா வேற வழியே கிடையாது. காலத்தின் கட்டாயம் காங்கிரஸ் உடைய திமுகவுடைய கூட்டணிக்கு தான் நீங்க ஓட்டு போடணும். நீங்க தவறினால் உங்களை வந்து ஆண்டவன் கூட காப்பாற்ற முடியாது. இதுதான் நிலைமை.
பாப்போம் 2026 தேர்தல் முடிவு காலத்தின் கட்டாயத்தின் அடிப்படையில்.
அதுதான் அந்த முடிவு வந்து தவறாக வரும் பட்சத்தில் இது ராகுல் காந்தியை காப்பாற்றுவதற்கோ காங்கிரஸை காப்பாற்றுவதற்கோ இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தையோ அதன் தலைவரை காப்பாற்றுறது மோகன் காந்தி சொல்லல. மக்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், மதவாத சக்தி இங்கே தலை தூக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நிம்மதி வேணும். கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் அத்தனை பேரும் மதத்தாலும் மொழியாலும் இனத்தாலும் வந்து ஒன்னா இருக்கணும். நாடு வந்து இன்னைக்கு நம்ம நாடு ஏன் தெரியுமா இந்தியாவில எல்லா நாட்டை விட வளர்ச்சியில இருக்கு? இங்க இருக்கக்கூடிய நிம்மதி அமைதி தான் வளர்ச்சி நோக்கி போகுது. அது குலைஞ்சிச்சுன்னு சொன்னா மணிப்பூரை விட மோசமாயிடும். இதுதான் உண்மை. இது வரக்கூடாதுன்னு சொன்னா எதை பத்தியும் பார்க்காம காலத்தின் கட்டாயம் இந்த கூட்டணி, இந்த அதிமுக கூடிய இருக்க கூட்டணியா இருந்தாலும் சரி, மறைமுகமா வந்து ஒருவேளை இந்த விசில் சின்ன வந்து வச்சிருக்காரு தெரியுமா, விசில் அடிக்க ஆரம்பிச்சார் தெரியுமா, பிகிலு, அவர் பிகிலா இருந்தாலும் சரி, பிகில ஊதி எடுத்து ஓரமா வச்சுட்டு பிஜேபியும் அதிமுக ஒன்னா இருந்து சொன்னா அதை தூக்கி வந்து பின்னாடி போட்டுட்டு நீங்க இருக்கக்கூடிய ராகுல் காந்தி முகத்தை பார்த்து அந்த தேசத்துடைய இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய அந்த நல்ல தலைவனுடைய முகத்தையும் உழைப்பையும் பார்த்து, ராகுல் காந்தி கூட இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவருடைய முகத்தை பார்த்து நீங்க இந்த கூட்டணிக்கு வாக்களித்தால் மட்டும்தான் இந்த தமிழகம் அமைதியான நிலவை 2026 தேர்தலை நோக்கி பயணிக்குமே தவிர ஒருவேளை இந்த மக்கள் தவறு செய்தாலும் அவரை காப்பாற்ற முடியும்.
பிகிலு. பார்ப்போம் 2026 தேர்தல் முடிவுகள் எப்படியாக இருக்கு என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நிகழ்ச்சியில் கலந்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.